வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு super chapathi, Paruppu Chapathi lunch box menu இது. ஸோ Paruppu Chapathi செய்ய தேவையான பொருட்கள்: கால் கப்பு துவரம் பருப்பை நியர்லி நாலு பங்கு தண்ணி சேர்த்து குழைய வேக விட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்திருக்கேன். கோதுமை மாவு ஒன்றரை கப்பு, நெய் ரெண்டு டீஸ்பூன், தோல் நீக்கி துருவின இஞ்சி ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகா காரத்துக்கு ஏத்த மாதிரி, மாவுக்கும் பருப்புக்கும் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் வெண்ணெய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, மூணு டீஸ்பூன் தேங்காய் துருவல். பருப்பை சேர்த்து போட்டு பிசையும் பொழுது தேவைப்பட்டா சேர்த்துக்கிறதுக்காக தண்ணி. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், நெய்யில இஞ்சி, பச்சை மிளகா, அந்த ஜீரகம் அது எல்லாத்தையும் தாளிச்சு இந்த பருப்புல கொட்டலாம். நெய்யில பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம் எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. இப்போ அந்த நெய்யை நம்ம பருப்புல சேர்த்துடலாம். இது சூடா இருக்கும் அப்படிங்கறதுனால நம்ம பருப்புல சேர்த்தாதான் கரெக்டா இருக்கும். இப்ப பருப்புல சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். எல்லாத்தையும் சேர்த்து உப்பையும் ரெடியா பக்கத்துல வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். கலக்கி விட்டுறலாம். இப்போ இந்த பருப்பை மாவுல கொட்டி கலக்க போறோம். நல்லா பிசைய போறோம். கோதுமை மாவுல நம்ம வந்து எல்லாம் போட்டு வச்சிருக்கோம் இல்லையா பருப்பு, அதை சேர்த்துட்டு அந்த கைப்பிடி கொத்தமல்லி தழை, தேங்காய் துருவல் அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா Chapathi மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடலாம். தேவைப்பட்டது இப்ப பருப்பினுடைய அளவு ஜாஸ்தியா இருக்கு, கோதுமை மாவு இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். இல்ல பருப்போட அளவு கம்மியா இருக்கு, கோதுமை மாவோட அளவு ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சோ இது எல்லாமே நம்ம பிசைய பிசைய தான் தெரியும். சோ பிசைஞ்சிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறேன். எனக்கு பார்க்கும் போதே தெரியுது பருப்போட அளவு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதனால கொஞ்சமா தண்ணி சேர்த்து Chapathi மாவு பதத்துக்கு சூப்பரா பிசைஞ்சு வச்சிருவோம். மாவை தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு Chapathi மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. சோ இப்ப ஓரளவுக்கு பெரிய உருண்டையா எடுத்திருக்கேன். ரொம்ப தின்னா நம்ம தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் திக்கா தேய்க்கலாம். கொஞ்சம் மொத்தமா தேய்ச்சாதான் நல்லா இருக்கும். சோ இந்த மாதிரி ட்ரை கோதுமை மாவை டஸ்ட் பண்ணிட்டு இதை வந்து கொஞ்சம் மொத்தமான சப்பாத்தியா தே இடுவோம். இட்டு தோசை கல்லுல அப்படியே சுட்டு எடுக்க வேண்டியதுதான். நெய்யோ எண்ணெயோ எதை விட்டு வேணாலும் சுட்டு எடுக்கலாம், அது நம்மளுடைய இஷ்டம். அதே மாதிரி இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் வந்து பெஸ்ட் காம்பினேஷன். இல்லை அப்படின்னா நமக்கு என்ன பிடிக்குதோ, குழந்தைங்களுக்கு என்ன தொட்டுக்க பிடிக்குதோ அதை கொடுக்கலாம். தயிர் நல்லா இருக்கும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. குக்கும்பர் பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி எல்லாமே நல்ல காம்பினேஷன். ஸோ இந்த அளவுக்கு மொத்தம் இருந்தா போதும், ரொம்ப தின்னா தேய்க்க வேண்டாம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கு. இது நம்ம தோசைக்கல்ல போட்டுடலாம். ஸோ தோசைக்கல்லுல ஆல்ரெடி நான் எண்ணெய் தடவி கிரீஸ் பண்ணி வச்சாச்சு. நல்லா சுற்றுச்சு கல்லும். இப்ப இந்த சப்பாத்தியை போட்டுடலாம். பாத்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். நம்ம விருப்பப்பட்டா கேரட்டு, பீட்ரூட்டு அது கூட துருவி சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்ல பேலன்ஸ்டா இருக்கும், ரொம்ப சத்துள்ளது.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டா எல்லா பக்கமும் நல்ல ஸ்பாட்ஸ் வரணும். நம்ம Chapathi எப்படி பண்ணுவோம் அதே மாதிரியே பண்ணதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிடலாம். Chapathi சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஸோ மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துட்டு போகும்போது ட்ரை ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம வெண்ணெய் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெண்ணெயை ரெண்டு சைடும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் வெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்க நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான ஹெல்த்தியான Paruppu Chapathi ஃபென்டாஸ்டிக்கா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியில சந்திக்கலாம். Thank you.